திருநீலகண்டம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அஸ்ட்ரோ நந்தகுமார், ASHWINI JYOTHIDAM Trichy மற்றும் சென்னையிலிருந்து. நம்ம இங்கே ASHWINI JYOTHIDAM YouTube சேனலில் தொடர்ச்சியாக வெண் மாந்திரிகத்தோட நன்மைகள் அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கோம். ஸோ மாந்திரிகம்னா என்ன, மாந்திரிகத்துக்கும் வெண் மாந்திரிகத்துக்கும் பிளாக் மேஜிக்கும் மாந்திரிகத்துக்கும் உள்ள வேற்றுமை என்ன, மாந்திரிகத்தை எப்படி பயன்படுத்தலாம், மாந்திரிகத்தை என்னென்ன விஷயங்களை வச்சு அதை வச்சு சாதிச்சுக்கலாம், இது பயப்படுறதுக்கான விஷயம் இல்லை, பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய விஷயம், நம்ம வளர்ச்சிக்கு நோக்கி நம்மளை முன்னேறி கொண்டு போகிறதுக்கான விஷயங்கிறத மட்டும் தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஸோ அது வகையில் என்னென்ன விஷயங்களுக்கு இதெல்லாம் இந்த மாந்திரிகத்தை நல்லபடியாக நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத பார்த்துட்டு இருக்கோம். அதில் ஒவ்வொரு இதாக பார்த்துட்டு இருக்கோம். இப்போ ரீசெண்டாக கூட கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் நீங்கிறதுக்கான பார்த்தோம். அதில் நிறைய நண்பர்கள் கூப்பிட்டுருந்தாங்க. அவங்க அனைவருக்கும் நன்றி, இனிமேல் நம்பிக்கை வச்சு கூப்பிட்டதுக்கு. அதே போல் இப்போ நம்ம பார்க்குறது வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம் என்னென்னா, தொழில் ரீதியான மாந்திரிக பாதிப்புகள் என்ன, தொழில் ரீதியான மாந்திரிக பாதிப்புகள் எப்படி இருக்கும், என்னென்ன விதத்தில் அது பாதிக்குது, அதை எப்படி ரெக்டிஃபை பண்ணிக்கலாம், அதை அந்த பிரச்சனைகள் இதுதான், இதனால தான் அந்த பிரச்சனைகள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கெல்லாம் நிறைய பேராமீட்டர்ஸ் இருக்குது. அதை வச்சு நம்ம வந்து இதை நம்ம எப்படி மெருகேற்றிக்கலாம், எப்படி இந்த பிரச்சனைகள் வராமல் தடுத்துக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அந்த வகையில் ஒரு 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 நபரை ஒரு தொழில் ரீதியாக முடக்கணும், இல்லை அவங்களோட தொழில் நல்லா போயிட்டு இருக்குங்கிறத பார்த்துட்டு அதை குறைக்கணும் அப்படின்னு சில வந்து நம்மளோட நண்பர்களாலேயோ இல்லை வாடிக்கையாளர்களாலேயோ இல்லை வந்து போட்டியாளர்களாலேயோ இல்லை நம்ம வீழ்ச்சி அடையிறத காத்துட்டு இருக்கிற நபர்களாலேயோ சில விஷயங்களால செய்யப்பட்டு அவங்க தொழிலை வந்து முடக்கம் பண்ணுவாங்க. தொழிலை முடக்கம் பண்ணும்போது அவங்களோட தொழில் ரீதியான அந்த செயல்பாடுகள் எல்லாமே குறைஞ்சு போயிடும். தொழில் நல்லா போயிட்டு இருக்கிறோம், திடீர்னு ஸ்டக் ஆகிடும். ஸோ இது மாதிரி பாதிப்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நல்ல ஓடு ஓடிட்டு இருந்த ஒரு கடை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக மக்கள் நடமாட்டம் குறைஞ்சிரும். வாடிக்கையாளர்கள்ட்ட ஒரு அதிருப்தி ஏற்படும். உடன் அந்த கூட வேலை செய்கிற பணியாளர்கள்ட்ட ஒரு மாதிரி சுமூகமான உறவு இருக்காது. நல்லபடியாக தான் இருக்கும், எல்லாமே கரெக்டாக தான் போயிட்டு இருக்கும். திடீர்னு அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து உருவாயிடும். நம்ம ஒரு வார்த்தை சொல்லுவோம், அவங்க ஒரு இது சொல்லுவாங்க. அப்புறம் ஆளே வராத கடைக்கு எதுக்குடா அப்படின்ற மாதிரியான ஒரு எண்ணங்களை வந்து பணியாளர்களுக்கு உருவாக்கும். அப்படி நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கும். திடீர்னு தான் இந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படும். அது அப்படியே ஒரு over the period of time வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக போய் கடைசியில் தொழிலை வந்து இழுத்து மூட வேண்டிய ஒரு சூழ்நிலையை வந்து ஆட்டோமேட்டிக்காக உருவாயிடும். ஸோ வந்து நமக்கு கடன் கொடுக்குறவங்க, நம்மக்கிட்ட கடன் வாங்கினவங்க திருப்பி தரமாட்டாங்க. நம்ம கடன் கொடுக்க வேண்டியவங்க நம்மளை பிடிச்சி நெருக்குவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய நிறைய விஷயங்கள் அன்றாட வாழ்க்கையில நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து அவங்களோட தசா புத்திகளோ இல்லை வந்து அந்த கடைகளுக்கு ஒரு போட்டி கடை வந்து அன்எக்ஸ்பெக்டடாக திறந்து அவங்க நல்லா பிக்கப் பண்ணிட்டாங்க, இவங்க அவங்கக்கிட்ட தொழில் போட்டி போட முடியல, ஸோ இப்போ பணம் ரொம்ப கம்மியாக கொடுக்குறாங்க, அதனால் வால்யூம் ஆஃப் பிஸ்னஸ் அங்கே அதிகமாக இருக்குது, நம்மளால் கொஞ்சம் ரொட்டீன் யூஸ்வலாக பண்ணிட்டு இருக்கிற அந்த ரொட்டீன் கூட நம்மளால் பண்ண முடியல அப்படிங்கிறதெல்லாம் வந்து ஓகே, இது வந்து அக்செப்டபுள். பட் இது வந்து இதை தாண்டி யாராவது ஒரு தேர்ட் பர்சனால், யாராவது ஒரு தேவையில்லாத மனிதர்களால், நம்மளோட வீழ்ச்சியை பொறுக்க முடியாதவங்களால சில ஏற்படக்கூடிய கண் திருஷ்டிகளாக இருக்கட்டும், செய்வினைகளாக இருக்கட்டும், அவங்க போய் ஏதாவது நம்ம விஷயங்களை நம்ம வரக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தோட சூழ்ச்சிக்கு நம்ம பலியாயிடக்கூடாது. ஸோ இது வந்து நான் முன்னாடி பல தடவை அழுத்தி வலியுறுத்தி சொல்கிறது என்னன்னா, யாருடைய சூழ்ச்சிகளுக்கும் பலியாயிராமல் நம்மளை தற்காத்துக்கிறதுக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமாக பாதுகாக்க யூஸ் ஆகிறது வெண்மாந்திரிகம். ஸோ தாந்திரிக விஷயமாகவும் நிறைய பண்ணலாம், ஜோதிட விஷயமாகவும் பண்ணலாம், கோயில் வழிபாடுகள் இருக்குது, தான தர்மங்கள் இருக்குது, நிறைய வழிகள் இருக்குது. அதெல்லாம் வச்சு தொழிலை எப்படி டெவலப் பண்ணிக்கலாம்னு முன்னோர்கள் எவ்வளோ விஷயங்கள் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காங்க. அந்த வகையில தான் இந்த மாந்திரிகத்தை எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், எப்படி இதை வச்சு நம்மளோட தொழிலை தற்காத்துக்கலாம் அப்படிங்கிறது தெரியும். அதுக்கு முன்னாடி இதெல்லாம் தான் பாதிப்புகளா, இப்படி தான் வந்து நம்ம தொழில் வந்து முடங்குச்சா அப்படின்னு தெரியாது. அந்த விஷயங்களை வந்து முதல்ல நம்ம வந்து செக் பண்ணிக்கணும். ஸோ அது மாதிரிலாம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு தொழிலாளர்களுக்குள்ள ஒரு இணக்கம் இல்லாமல் போகிறது, தொழிலாளருக்கும் முதலாளிக்கும் இல்லை மேனேஜ்மெண்ட்டுக்கும் இல்லை வந்து ஒரு அஃபிஷியல் அவங்களுக்கும் ஒரு மாதிரி ஒரு ஒரு அன்சர்டன்டி, ஒரு அவங்களுக்குள்ள ஒரு ஒரு ஃப்ரீக்குவென்சி மேட்ச் ஆகாமல் திடீர்னு போகிறது, தொழிலுக்கான மெயினான கர்த்தா யாரோ அவங்களுக்கு வந்து உடல் ரீதியான பலகீனங்கள் ஏற்படுறது, சோம்பேறித்தனம் உருவாகிறது, அந்த தொழில் நடத்துகிற இடத்துலயே படுத்து தூங்குற மாதிரியான ஒரு சூழ்நிலை ஏற்படுறது, அப்புறம் யாருமே வருவாங்களா வருவாங்களா எதிர்பார்த்துட்டு வாசலை பார்த்துட்டு இருக்கிறது, இதெல்லாமே முன்னாடி இருந்திருக்காது, இப்போ திடீர்னு தான் அது உருவாயிருக்கும். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. அதே போல் அந்த தொழில் நிறுவனத்தை நடத்தக்கூடிய வீடுகள்லையும் அந்த அவங்களுடைய ஒரு சுமூக உறவு இல்லாமல் போகிறது, நமக்கு வந்து ஒரு சப்ளையர்ஸ் வந்து பணம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்க திடீர்னு வந்து இல்லை எனக்கு வந்து உடனே செட்டில் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு நெருக்கலை திடீர்னு உருவாக்குறது, நமக்கு பணம் நம்மக்கிட்ட வாங்கிட்டு போயிட்டு நம்மக்கிட்ட நிறைய அவுட்ஸ்டாண்டிங் நிற்கிற ஒருத்தவங்க வந்து திடீர்னு அப்ஸ்காண்ட் ஆகுறது, இல்லை அவங்களால ஏற்படுற கெட்ட பெயர்கள், நமக்கு நம்மளோட அந்த சரக்குகளையோ இல்லை நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய அந்த திங்ஸஸ் எல்லாம் வந்து ரொம்ப அதிகமாக அதை வந்து வச்சுக்காம ஒரு அதாவது சரக்கு ரொம்ப அதிகமாகிடுறது, லயபிலிட்டிஸ் அந்த அந்த விற்கிறது வாங்குறது அந்த பற்றியான அந்த ஈக்குவேஷன் குறைஞ்சி போயிடுறது, இது மாதிரிலாம் நிறைய நிறைய பாதிப்புகள் உருவாகும். இப்போ வந்து ஒரு கடைக்கு முன்ன கடையில் வந்து கடையோ தொழில் நிறுவனமோ வியாபாரமோ எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு மாதிரி க்ளூமியான ஒரு ஒரு ஃபீல் உருவாகும். ஒரு இப்போ நம்ம கடையை உருவாக்குறவர் ஒரு ஓனர் வந்து அந்த கடைக்கு போகணும்னு நினைக்கும் போதே ஒரு மாதிரி ஸ்ட்ரக் ஆகுறது, கொஞ்சம் லேட்டாக போகலான்னு நினைக்கிறது, அந்த வேலை செய்கிறாங்க இல்லையா அவங்ககிட்ட ஃபோன் பண்ணி எப்படி இருக்குது என்ன நடக்குதுன்ற மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இவங்க வீட்டிலே இருந்து போகணும்னு நினைப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்கு வந்து உருவாக்கிரும். அவங்களோட முதுகெலும்புலாம் சில சில மாற்றங்கள் ஏற்பட்டுரும், முழங்கால்களில் வலி ஏற்படும், ஒரு பப்ளிக் ஸ்பீக்கிங்கில் வந்து குறைஞ்சி போயிடும். ஸோ இப்போ வந்து அது இல்லாமல் இங்கேருந்து எடுத்து வேறு இடத்துல போடுறது, வேறு இடத்துல இருந்து எடுத்து இங்கே போடுறது, இந்த மாதிரி அப்படியே ரொட்டேஷன் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ரொம்ப நம்ம வந்து டாலரேட் பண்ணிக்கவே முடியாத அளவுக்கு நிறைய விஷயங்களை வந்து நம்மளை வந்து அழுத்திடும். இது மாதிரி இருக்கும். சில நேரங்களில் வந்து ஏதாவது ஒரு லாங் லீவ் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உருவாயிடும். அந்த நேரத்தில் போட்டி கம்பெனிகள்லாம் ரொம்ப அதிகமாக பக்கத்தில் இருக்கிற கடைகள்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் முழிச்சுக்கிட்டு நல்லா பண்ணுவாங்க. இதை எப்போன்னு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்கள தாண்டி ஜென்ரலாகவே இது மாதிரி நடக்கிறது எல்லாமே இருக்குது. அதே போல் வீட்டில் ஏதாவது அன்சர்டனிட்டி நடக்கிறது, தொழிலில் வந்து இதெல்லாமே தொழிலுக்கு வந்து ஒரு தொழிலை நடத்த விடாமல் தடுக்கிறதுக்கான காரணிகள் இதெல்லாமே இப்போ ஒரு சிறுக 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 நம்மளோட தொழிலை வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக குறைச்சிடும். ஸோ இதெல்லாமே தான் இதோட முக்கியமான பாதிப்புகள். அப்போ இந்த முக்கியமான இந்த மாதிரி பாதிப்புகள் ஒரு மாதிரி லைட்டாக தெரிய ஆரம்பிக்கும் போதே நம்ம வந்து முழிச்சுக்கணும் பொதுவாகவே. ஏன்னா ஒரு இப்போ நான் முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு போட்டி கம்பெனி ஒரு வேற ஏதாவது வராங்க, நம்ம இருக்கிறது தெரிஞ்சிருந்தும் இல்லை நம்மக்கிட்டே வேலை செஞ்சவங்க திடீர்னு போய் வேறு கம்பெனி ஆரம்பிப்பாங்க, ஆப்போசிட்ல போய் கடை போடுவாங்க. இந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்குறோம் இல்லையா? அந்த மாதிரி இருக்கும்போது அவங்களுக்கு டைம் வந்துருச்சு, நல்லா இருக்காங்கன்றதை பற்றி நம்ம வந்து ஒன்றும் நம்ம குறை சொல்லலை. ஆனால் நம்ம பர்பஸ்ஃபுல்லாக அந்த இடத்துல ஓப்பன் பண்ணி நம்மளை அழிக்கணும்னு நினைக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் யாராவது செய்யும்போது அந்த மாதிரி சூழ்ச்சிக்கு தான் நம்ம பலியாயிடக்கூடாது. அந்த மாதிரியான விஷயங்களுக்கு தான் நம்ம வந்து தலை சாய்ச்சிடக்கூடாது. ஸோ உடனே நம்ம வந்து மைண்ட் செட்டை மாற்றிக்கிட்டு ஒன்று நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதோ இல்லை வந்து நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறதோ, இந்த ரெண்டு விஷயமும் இல்லாமல் எப்படி வந்து இதை சரி பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். அதுக்கு வந்து அந்த கடை வந்து குளூமி ஆகிறது, திடீர்னு நிறைய மின் சாதனங்கள்லாம் வந்து அடிக்கடி பழுதடைகிறது, அப்புறம் வந்து வீட்டு அந்த தொழில் சாமான்கள் இதெல்லாம் வந்து இந்த நாய் வந்து ஊழ விட்டு போகிறது, இருட்டில் வந்து அதாவது பூட்டின பிறகு ஜாமான்லாம் கீழே விழுறது, ஒரு மாதிரி மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம அன்றாட வாழ்க்கையில் பார்க்குறோம். நம்ம கிட்ட வர கிளைண்ட்ஸ் எல்லாம் சொல்கிறத வச்சு பார்க்கும்போது இப்படிலாம் நடக்குதான்னு நமக்கே தெரிய வருது, நிறைய விஷயங்கள் தெரிய வருது. ஸோ அந்த மாதிரி இந்த மாதிரிலாம் நடக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம இதை எப்படி தற்காத்துக்கலாம், எப்படி இதை வந்து மாந்திரிக ரீதியாக அதை தற்காத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த தொழில் நிறுவனத்துக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுக்கணும். பாதுகாப்புனா எக்ஸ்டர்னலாக யாரோட கண் திருஷ்டியும் இல்லை எக்ஸ்டர்னலாக யாரும் செய்யக்கூடிய அந்த சேவனைகள் வந்து தாங்காத வகையில் முதல்ல ஒரு கட்டு போடணும். ஏற்கனவே கட்டு போடுறது, கட்டை வந்து நீக்கிறது, இது மாதிரி விஷயங்கள்லாம் நான் சொல்லி கொடுத்துருக்கேன். நம்ம யூடியூப் சேனலில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இப்போ தான் இந்த சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பட்டனை லைக் பண்ணுங்கள், உங்களோட கமெண்ட்ஸையும் கொடுங்க, உங்கள் நண்பர்கள்ட்டையும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் இன்னும் நிறைய விஷயங்களை வந்து நான் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு வேறு ஏதாவது இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வந்து ஏதாவது டவுட் இருந்தாங்கன்னா நான் இந்த நம்பருக்கு கூப்பிடுங்க. கீழே என்னோடய நம்பர் இருக்குது, இது மாதிரி அப்பாயின்மெண்ட்ஸ் வேணும்னாலும் கூப்பிடுங்க. ஸோ அப்போ வந்து இந்த தொழில் நல்லா நடந்துகிட்டு இருக்க இந்த தொழிலும் சரி, இல்லை புதுசாக ஆரம்பிக்க போகிற தொழிலும் சரி, முதல்ல ஒரு பாதுகாப்பு ஒரு வந்து ரொம்ப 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 அத்தியாவசியம். முதல்ல ஒரு பாதுகாப்பு. அந்த பாதுகாப்புக்கு வந்து நம்ம நிறைய நாலு மூலையில் வைக்கக்கூடிய விஷயங்களோ இல்லை வந்து அச்சரங்களோ எந்திரங்களோ நிறைய நிறைய விஷயங்கள் இருக்குது. அதுக்கு அதை வந்து டெவலப் பண்ணுறதுக்கு தொழில் விருத்தி எந்திரம்னு இருக்குது. அதுக்கப்புறம் தொழிலை வந்து நல்லா ஸ்மூத்தாக போயிட்டு இருக்கிறதுக்கான எந்திரங்கள் இருக்குது. வர வேண்டிய பணத்தை ஈர்க்கிறதுக்கான எந்திரம் இருக்குது. நமக்கு கொடுக்க வேண்டிய கடனை அடைக்கிறதுக்கான எந்திரங்கள் இருக்குது. நிறைய வழிகள் இருக்குது. ஸோ இப்போ வந்து பொதுவாக வாடிக்கையாளர்களை கவரணும், வாடிக்கையாளர்கள் நம்ம வந்து ரீச் ஆகணும். ஆல்ரெடி இருந்தவங்க போனவங்கெல்லாம் நம்ம திரும்ப பெறணும் அப்படின்னா அதுக்கு வந்து சில மாந்திரிக வழிமுறைகள் நிறைய இருக்குது. அதெல்லாம் வந்து ஒரு எந்திரங்களில் எழுதி அதை வந்து முறைப்படி அதை பூஜை பண்ணி கொடுக்கறது இருக்குது. அப்புறம் வந்து ஹீட் பண்ணி அதை சரி பண்ணுற விஷயங்கள் இருக்குது, க்ளோஸ் பண்ணுறது இருக்குது. இப்படி தேர்ட் பர்சன்ஸ் யாராவது இருக்காங்கன்னு தெரிஞ்சு அந்த மாதிரி பாதிப்புகள் இருக்குது அப்படின்னா அதை ரெக்டிஃபை பண்ணுறதுக்கான சில பூஜைகள் இருக்குது. அந்த பூஜைகள்லாம் வந்து அந்த இடத்துல வந்து பண்ணும்போது அந்த லக்ஷ்மி விஷயங்களை வந்து டெவலப் பண்ணுறதுக்கும், தொழில் நிற்காம நடந்துக்கிட்டே இருக்கிறதுக்கும், ஸோ கண்டினியூஸாக ஏதோ ஒன்று அமௌண்ட்டு போயிட்டு வந்துட்டு அந்த ரொட்டேஷன் இருந்துக்கிட்டே இருக்கிறதுக்கும், இப்போ நின்று போனவங்களெல்லாம் மறுபடியும் வர்றதுக்கும், வேலையாட்களுக்கு மேலே வேலையாட்களுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு நெகட்டிவ் தாட் எல்லாம் போடுறதுக்கும் நிறைய வழிகள் முறைகள் இருக்குது. அதில் வந்து தாந்திரிகத்தில் நிறைய விஷயங்கள் இருக்கிற மாதிரி மாந்திரிகத்தில் நிறைய வழிகள் முறை இருக்குது. இதெல்லாமே நீங்கள் ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பயன்படுத்தணும். ஒன்று ஒன்றா செஞ்சு பார்க்கும்போது இதெல்லாம் முன்னாடி பெரிய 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 தொழில் நிறுவனம்லாம் பாருங்கள், அவங்களோட ஓனர் பின்னாடி நிறைய எந்திரங்களை வந்து வச்சு அதை பயங்கரமாக பூஜை உணர்வு பண்ணி பூரண கும்பம் குலசெல்லாம் வச்சு நிறைய இருக்கும் இல்லையா, விளக்கு ஏற்றி வச்சுருப்பாங்க. அது இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி விஷயத்தில் ஒன்று விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். யார் யாரெல்லாம் வந்து ஒரு தொழில் நிறுவனத்துக்கு மேலே அவங்களோட ஓனர் உட்காந்துருக்கிற இடத்துல மேலே வந்து தலைக்கு மேலே வந்து விளக்கு ஏற்றி வைக்கிறத வந்து அவாய்ட் பண்ணுங்க. இது ரொம்ப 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 தப்பான ஒரு செய்கை. தலைக்கு மேலே விளக்கு தீபம் எரியாமல் இருக்கிற மாதிரி கொஞ்சம் செக் பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு சாதாரண ஒரு தாந்திரிக வழிமுறை. ஸோ இப்போ மாந்திரிகத்தில் அந்த எந்திரங்கள் மட்டும் இல்லாமல் அந்த அந்த சில இடங்கள்ல சில பொருட்களை வைக்கணும். இந்த மாதிரி விஷயங்களும் நிறைய இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா கீழே இருக்கிற நம்பரை வந்து தொடர்பு கொள்ளுங்கள். நான் வந்து உங்களுக்கு பூஜைகளாக இருக்கட்டும், இல்லை எந்திரங்களாக இருக்கட்டும், எந்த வழிமுறைகளாக இருந்தாலும் சரி, எப்படி விட்டு போனால் அந்த தொழிலை பிக்கப் பண்ணுறதும், கடன் கொடுக்குறவங்கள்ட்ட வந்து நம்ம கடனை கொடுத்து நல்ல பேர் வாங்கிக்கிறதுக்கும், நமக்கு வர வேண்டிய விஷயங்களை ஈர்க்கிறதுக்கும் நிறைய வழிமுறைகள் வந்து நம்ம செஞ்சு கொடுத்துட்டு தான் இருக்கோம். நம்ம கிளைண்ட்ஸுக்கு தொடர்ந்து கொடுத்து வர அவங்களோட ஆதரவுக்கு நன்றி. இதே போல் தொடர்ச்சியாக பயணிங்க. இன்னும் நிறைய விஷயங்களை வந்து தொழில் ரீதியான விஷயங்களுக்கும், பொதுவாக குழந்தையின்மையிலிருந்து, திருமண தடையிலிருந்து, குழந்தையின்மையிலிருந்து, மற்ற ஒற்றுமை குடும்ப ஒற்றுமையிலிருந்து, தொழிலாளர்கள் இதோட வந்து இணக்கம்லேருந்து நிறைய விஷயங்களை வந்து மாந்திரிகத்தில் நிறைய சாதிக்கலாம். அதை வந்து ஒவ்வொரு விஷயங்களை நான் வந்து வர வர எபிசோட்ஸில் உங்களுக்கு கூட நான் பகிர்ந்துக்கிறேன். ஸோ அதுக்கு வரையில் நன்றி. நான் மறுபடியும் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு விஷயங்களும் புதுசு புதுசாக கொடுக்கும்போது உங்களுக்கு வரணும்னா நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணி வச்சுக்கோங்க. மிக்க நன்றி. மீண்டும் இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். திருநீலகண்டம்.